யாசகமெல்லாம் எடுத்தாச்சா?
எடுத்தாச்சுங்க.
என்ன சொல்லி எடுத்தீங்க?
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா சொல்லி எடுத்தியா?
கோவிந்தா கோவிந்தா சொல்லு.
எத்தனை வீட்டில் எடுத்தீங்க?
11 வீடுங்க.
அப்படியா? ஒத்தப்படையாது?
ஒத்தப்படை.
ஓகே. அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதம் 3வது சனிக்கிழமைங்க. இன்றைக்கி வந்து மாவிளக்கு ஏற்றி பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றிட்டு பானகம் தயார் செய்து பெருமாளுக்கு தளிகை வழிபாடு போடுற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம யாசகம் போயிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து காசும் நம்ம சில பேர் அரிசியும் போட்டிருக்காங்க. இப்போ இந்த பணத்தை வந்து நம்ம ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சிடலாங்க. நம்ம எப்போ திருப்பதிக்கு போறோமோ அப்போ அந்த உண்டியில போட்டு நம்ம காணிக்கையை செலுத்திடலாங்க. இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம தளிகை படையலுக்காக யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இந்த மஞ்சள் துணியில நம்ம நல்லா கட்டி வச்சிடலாம். என்னைக்கு நம்ம திருப்பதி போறோமோ அன்னைக்கு அந்த உண்டியில கொண்டு போய் செலுத்திடலாங்க. இப்போ நம்ம மாவிளக்கு ரெடி பண்றதுக்காக நான் காலையிலேயே பச்சரிசி ஊற போட்டுங்க மிக்சியில் அரைச்சு சலிச்சு வச்சிருக்கேன். இதே மாவிளக்கு உரல இருந்ததுன்னா நம்ம இடிச்சா தான் ரொம்ப நல்லது, பலன் கிடைக்கும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம மாவிளக்கு போட்டோம்னா நினைச்சதெல்லாம் நடக்கும். பெருமாள் கிட்ட வேண்டுனீங்கன்னா கண்டிப்பா நடக்கு. ஒரு கப்பு நான் மாவு எடுத்திருக்கேன் பாருங்க. கப்பு மாவுக்கு நான் 3/4 கப்பு மண்டவெல்லம் இடிச்சு வச்சிருக்கேங்க. இதே நம்ம கரும்பு சர்க்கரையும் கூடி சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம மண்டவெல்லத்தை இதுல சேர்த்திடலாங்க. நம்ம மண்டவெல்லம் சேர்த்தியாச்சுங்க. இப்போ நம்ம கையோட சூட்டுக்கே நல்லா இது அழுத்தி நல்லா பிணைஞ்சிடலாம். நல்லா அந்த வெள்ளத்து சூட்டுக்குமே மாவோட இதுக்குமே நல்லா கை விட்டு நல்லா பிசைஞ்சுங்காட்டிக்கு நல்லா ஒட்டாம வந்துடுச்சுங்க. இதே நீங்க பழைய மாவு கடையில வாங்கின மாவா இருந்துச்சுன்னா கொஞ்சம் அது கூட பால் தெளிச்சு தெளிச்சு பிணைஞ்சிங்கன்னா தான் இந்த மாதிரி நல்லா வரும்.
இப்போ அடுத்தது என்னம்மா சேர்த்திக்க போகிற?
அடுத்தது சுக்கு ஏலக்காங்க.
சரி, கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திக்கோ. இப்போ
அடுத்தது இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுக்கு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் ஏலக்காய் பொடி
கட் பண்ணு.
சேர்த்து பிணைஞ்சிடலாங்க. மாவு நல்லா உருண்டையாயிடுச்சுங்க. இப்போ நம்ம இது ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாம். ரெண்டு விளக்கு போடுறதுனால இப்போ நம்ம ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாம். நம்ம ஒரு உருண்டையை ரெண்டாக பிரிச்சாச்சுங்க. இப்போ நான் இந்த உருண்டையை தட்டில் வச்சிடலாங்க. தட்டில் வச்சுட்டு உருண்டையை இப்படி கையில் ப்ரெஷ் பண்ணி ஒரு குழி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம பொட்டு சந்தனம் வச்சிடலாங்க. மாவுளுக்கு நம்ம சந்தன குங்குமம் வச்சாச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பஞ்சு திரிய பிரித்து இப்படி போட்டுடலாம். இப்போ நம்ம இந்த விளக்குக்கு நெய் விட்டுக்கலாங்க. சுத்தமான நெய் விட்டுக்கலாம். ஒரு வச்சுக்கலாங்க. அந்த கனி எடுத்து பேசுங்க. இப்போ நம்ம மாவிளக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பானகம் செஞ்சிடலாம். இப்போ நம்ம பானகம் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பானை எடுத்து வச்சு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்திருக்கேங்க. முக்கால்வாசி சேர்த்திருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்திக்கலாம். வெல்லம் சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸாக புழிஞ்சு வச்சுருக்குங்க, அதை சேர்த்திக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுக்கு சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக பச்சைக்கப்புறம் சேர்த்திக்கலாங்க. இது கோயிலில் கொடுக்குற மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக சேர்த்தணும், ரொம்ப வேண்டாம். இப்போ நம்ம இந்த பானகத்துக்கு கடைசியாக பார்த்தீங்கன்னா துளசி சேர்த்திக்கலாங்க. இப்போ பானகம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். பெருமாளுக்கு துளசி மாலை சாத்திடலாங்க. இப்போ நம்ம மாவிளக்குக்கும் துளசி வச்சிடலாங்க. இந்த துளசி எடுத்து திரும்ப சாமி படத்துக்கிட்டே நம்ம வச்சுக்கலாம். பெருமாளுக்கு வந்துங்க துளசி மாலை சாத்தியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தது கீழே டைல்ஸில் பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு அரைச்சதில் நான் சங்கு சக்கரை நாம வரைஞ்சிருக்குங்க. மாவிளக்குல நம்ம நெய் ஊற்றி வச்சிருக்கோங்க. இப்போ நம்ம மாவிளக்கு தீபத்தை ஏற்றிடலாங்க. இப்போ நம்ம தளிகை படையல் போடுறதுக்காக ஒரு வாழலை போட்டு தண்ணி தெளிச்சாச்சுங்க. இப்போ நம்ம ஒயிட் ரைஸ் வச்சிடலாங்க. ஒயிட் ரைஸ் வச்சாச்சுங்க. கொஞ்சம் சாம்பார் விட்டுக்கலாங்க, நெய் விட்டுக்கலாங்க, எலுமிச்சம்பழ சாப்பாடு வச்சுக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புளியோதரை வச்சுக்கலாங்க. அடுத்தது தயிர் சாதம் வச்சுக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உளுந்து வடை வச்சுக்கலாங்க. அடுத்தது வாழைக்காய் பொரியல் வச்சிடலாங்க. அடுத்தது அப்பளம் வச்சுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா பாயாசம் வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம காய்ச்சின பசுமையை வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம பெருமாளுக்கு நெய் விளக்கு பார்த்தீங்கன்னா மாவிளக்கால போட்டாச்சு. இப்போ தளிகை படையிலும் போட்டாச்சு. இப்போ நம்ம தீபாரணை காட்டிடலாங்க. இன்னைக்கு எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மூணாவது சனிக்கிழமைங்க. மூணாவது சனிக்கிழமை பாத்தீங்கன்னா எங்க வீட்டு முறையில பாத்தீங்கன்னா மாவிளக்கு நெய் விளக்கு போட்டு பானை வச்சு இன்னைக்கு வழிபாடு பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தளிகை படையிலும் நான் போட்டிருக்கேன் இன்னைக்கு. அதே மாதிரி உங்க வீட்லயும் வழிபாடு பண்ணுங்க. பெருமாளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டுங்க. நன்றி, வணக்கம்.